அனைவருக்கும் வணக்கம். நாம் தினமும் இறையன்பு ஐயா அவருடைய நீர்க்குமிழி நினைவுகள் அப்படிங்கிற சிறிய நூலை படிச்சிட்ருக்கிறோம். இதை எங்கள் பள்ளியில் எப்பொழுதும் போக்கு போக்கிலியாக ஒரு மாணவன் இருப்பான். அவன் தவறு செய்தால் ஆசிரியர்களே அவனை கண்டிக்க பயப்படுவார்கள். அவனுக்கு எப்போதும் நண்பர்கள் வட்டாரம். அவன் ஒருமுறை பள்ளியை இழுத்து மூடி ஸ்ட்ரைக் செய்ய பள்ளி விடுமுறை அறிவிக்கப்பட்டது. எதற்காக போராட்டம் என அவனுக்கு தெரியாது, அவனுக்கும் தெரியாது. அவன் பதினொன்றாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றது கூட பெரிய செய்தியாக பள்ளி வளாகத்தில் பரவியது. அடுத்த ஆண்டே அவனுக்கு திருமணம் நடந்தது. செங்கல் சூளையில் அவனுடைய வர்த்தகம் தொடங்கியது. இரண்டொரு ஆண்டுகளில் முன்பக்கம் ஒரு குழந்தையும் பின்பக்கம் ஒரு குழந்தையும் வைத்து கொண்டு மிதிவண்டியில் பொறுப்புடன் வந்து சென்றான். பிள்ளைகள் வளர வளர பொருளாதார சூழலில் சிக்கல் ஏற்பட தன் சூளை செங்கலை வாங்கும்படி எந்த ஆசிரியரிடம் வன்முறை காட்டி வம்பு செய்தானோ அதே ஆசிரியர் வீடு கட்டும்போது அவரவர் முன் கை கட்டி மன்றாடினான். திருடர்கள் திருந்தினால் அவர்களைப் போல நல்லவர்கள் இருக்க மாட்டார்கள். நாத்திகர்கள் ஆத்திகர்களானால் அவர்களைப் போன்ற ஆன்மீகவாதிகளை பார்க்க முடியாது. எந்த மனிதனும் நிலையான திமிருடனும் எந்த மனிதனும் நிலையான திமிருடனும் அகம்ப அகம்பாவத்துடன் தொடர்ந்து நடக்க முடியாது என்பதற்கு உதாரணமாகி பள்ளிகளில் அட்டகாசம் செய்யும் மாணவர்களுக்கு அவன் மேற்கோள் காட்டப்பட்டான். உடம்பில் ஓடும் திமிரும் நீர்க்குமிழியைப் போல அடங்குவதுதான். உடம்பில் ஓடும் திமிரும் நீர்க்குமிழியைப் போல அடங்குவதுதான். ஆனால் அது ஏற்படுத்தும் அழிவுகள் ஏராளம். ஒரு பெண்ணின் மாற்றங்கள் தாம் என்ன எவ்வளவு விரைவாக நடந்து விடுகின்றன. சிறு பெண்ணை இருக்கும் பெண் பூப்படைந்ததும் எப்படி மாறி போகிறாள். விளையாட்டுத்தனமாக இருந்த அவள் திருமணமானதும் எவ்வளவு பொறுப்புடன் சிக்கனமாகவும் அக்கறையாகவும் நடந்து கொள்கிறாள். அவளுடைய அத்தனை சுட்டித்தனமும் கர்ப்பிணியானதும் குழந்தைகளுக்காக என மாறிப்போகிறது. அவளிடம் தாய்மையின் சாயல் படிய ஆரம்பித்ததும் அவள் பூமாதேவியைப் போல பொறுமை காக்கிறாள். அவள் குழந்தை பிறந்ததும் தாயாய் எத்தனை கனிவுடன் நடக்க ஆரம்பித்து விடுகிறாள். அதே பெண் ஏதேனும் சூழ்நிலையில் விதவையானால் அவளுக்கு எங்கிருந்து துணிச்சலும் சாமர்த்தியமும் வருகின்றன? அவள் வயது வயோதிகத்தில் தன் பேர குழந்தையுடன் எப்படி அன்புடன் ஓடிப்பிடித்து கண்ணாமூச்சி விளையாடி மறுபடியும் குழந்தையாக மாறுகிறாள். நீரிலிருந்து உற்பத்தியாகும் குமிழி நீரிலேயே சங்கமா சங்கமம் ஆவது போலத்தான் மூலத்திற்கு திரும்புவதே வாழ்க்கை இருக்கிறது. நம்முடைய உணர்ச்சிகள் கூட நீர்க்குமிழி போல தோன்றி மறைய மறைபவை. மகிழ்ச்சி, துயரம், கண்ணீர், கோபம் அனைத்தும் மின்னலைப் போல வந்தவுடன் சென்று விடுகின்றன. மகிழ்ச்சியில் ஜொலிக்கும் முகம் அடுத்த நிமிடமே இருண்டு போவதை பார்க்கலாம். கட்டுப்படுத்த முடியாத கோபம் மூக்கின் மேல் வருகையில் எரிந்து விழுந்த நாம் எதிரே விருப்ப முகம் சுருங்கியதும் நாம் எப்படி விரி எரிந்து விழுந்தோம், நாமா இப்படி நடந்து கொண்டோம் என்று எண்ணுவது உண்டு. எனக்கு தெரிந்த ஒருவர் கோபம் கண்மண் தெரியாமல் ஒருவர் வருபவர். அவர் குழந்தைகள் சின்ன தவறு செய்தால் கூட தாங்க முடியாத கோபத்தில் பின்னி எடுத்து விடுவார். ஆனால் அவருக்கு அன்று முழுவதும் மனம் வலிக்கும். படிப்பிலும் மற்ற திறன்களிலும் சிறந்து விளங்கி புகழ் சேர்க்கும் குழந்தைகளை தண்டித்து விட்டோமே என படாத பாடுபடும். கோபம் என்பது கூட நீர்க்குமிழி போல கொஞ்சம் உற்று நோக்கி அதை அந்த நொடியில் கடந்து விட்டால் அதற்கு பிறகு அது நம்மை பச்சாதாப கூட செய்வது இல்லை. நாங்கள் நிர்வாகத்தில் பார்ப்போம். இந்த நிர்வாக சாபக்கேடு ஆட்சி மாறியவுடன் இடம் மாறுதல் என்பதற்கு முன்பே சிலர் சென்று முக்கிய அலுவலகத்தில் அமர்ந்து சொல்வார்கள். அதுவரை குறுநில மன்னர்கள் போல சென்ற ஆட்சியில் நடந்து கொண்டவர்கள் வாலை சுருக்கி கொண்டு ஏதுமே நடக்காததை போல சுற்றி வருவார்கள். இது நாள் வரை அவர்கள் ஏதுமே வம்பு தும்புக்கு போகாதவர்கள் மாதிரி நடப்பார்கள். எனக்கு தெரிந்த ஒருவர் என்னுடன் பணியாற்றி கொண்டிருந்தார். ஒரே மாதிரியான முக்கியமற்ற பணிகளில் முக்கியமற்ற பணிகளில் நாங்கள் இருந்தோம். அவர் தான் பணிபுரிகிற இடத்திற்கு அடிக்கடி வருவார். என்னுடன் தான் உணவருந்துவார். அவர் திருப்பரங்குன்றம் முருக பக்தர். அங்கு தரிசனம் செய்ய தேவையான வசதிகளை செய்து கொடுத்தார் செய்து கொடுப்பேன். தேர்தல் நேரம் முடிவு அறிவிக்கப்படுவதற்கு முன் நான் கூட என்னுடன் தான் உணவு உண்டார். நான் தான் அவரை சென்னைக்கு வழி அனுப்பினேன். முடிவு வந்த பிறகு அவரை பார்க்கும்போது அவருடைய மனநிலை முற்றிலுமாக மாறிப்போயிருந்தது. அவர் என்னிடம் காட்டிய அத்தனை பாசமும் ஆவியாய் இருந்தது. ஒரு முறை என் குழந்தை ஒரே வளாகத்தில் அவருடைய வீட்டிற்கு பழைய ஞாபகத்துக்கு சென்றிருந்தான். மதுரையில் அடிக்கடி வந்த பழக்கத்தில் அவருடைய அறைக்கு அதிர்ச்சி திரும்பி வந்தபோது அவன் என்னிடம் என்ன என்னப்பா அவர் இங்கு வேறு மாதிரி இருக்கிறார் என்றான். அவரிடம் அலுவலக நடைமுறை குறித்து யோசனை சொல்வதற்காக நான் சென்றிருந்த போது உங்களிடம் அதிகம் பேச எனக்கு நேரமில்லை என்றார். அதற்கு பிறகு அவரை நான் சந்திக்கவே இல்லை. அவர் காட்டிய பாசமும் அன்பும் கூட நீர்க்குமிழி போன்றவை என்பதை என்னால் உணர முடிந்தது. அப்படின்னு நீர்க்குமிழி அப்படிங்கிறது உணர்வுகளும் உணர்ச்சிகளும் எல்லாமே கூட நீர்க்குமிழி தான் அப்படின்னு சொல்லி மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார் இறையன்பு ஐயா அவர்கள். இதை தொடர்ந்து பார்ப்போம் நாளை.